15 மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த 15 மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. நண்பர்களே, மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை பெய்யும் அப்படிங்கிற முழு தகவலோட இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஏன்னா 10 முதல் 15 மாவட்டத்தில் கனமழையானது உறுதியாகி இருக்கிறது. ஜூலை முதல் வாரங்கள் மற்றும் இரண்டாவது வாரங்கள், 2 வாரமே நமக்கு மழை காலம் போல தான் இருக்க போகிறது. எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மிதமான மழை பொழிவு மாலை அல்லது இரவு நேரத்துல கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா இந்த ஜூலை மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஏதோ மழையே சரியா பெய்யாத மாதிரியும் அங்கொன்றும் இங்கொன்றும் மட்டும் நமக்கு மழை பெய்கிறது போல இருந்தாலும் இந்த மாதம் போக போக மழையினுடைய தீவிரம் அதிகமாயிட்டே இருக்க போகுது. அதுல குறிப்பா இந்த ஜூலை முதல் வாரத்துல பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை கிடைச்சாலும் ஜூலை இரண்டாவது வாரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கிரும். அதனால சூறாவளி காற்று, கனமழை இது போன்ற சம்பவங்கள் நிறைய காத்திருக்கு. ஆகவே ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கனமழைக்கான வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு. இந்த 4 மாவட்டத்திலும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. ஆனா பார்த்தா அப்படி எதுவும் பெருசா தெரியலையேங்க, நீங்க மட்டும்தான் மழைன்னு சொல்ற மாதிரி இருக்குன்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, சென்னை பகுதிகளில் ஏற்கனவே நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாது. இந்த ஜூலை ஆரம்பிச்சதுல இருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல ஏற்கனவே இரவு நேரங்கள் மற்றும் மாலை நேரங்கள் சரியாக சென்னை நகர பகுதிகள்லாம் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக தொடர்ந்து மழை பொழிவுலாம் பதிவாச்சு. மாலை 4 மணிக்கு பிறகு நிறைய இடங்கள்ல பரவலாக கனமழை வந்து பதிவானதை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் மீண்டுமாக தினந்தோறும் தீவிரமடையும் பாருங்க. சீக்கிரத்திலேயே சென்னை முழுவதுமாக எல்லா பகுதிகளிலும் மீண்டும் ஒரு பலத்த மழை பொழிவு. இந்த ஜூலை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு தான் நமக்கு மழை கிடைக்கும். தினந்தோறும் மழை பொழிவுங்கிறது அதாவது இந்த முதல் வாரத்துல எதிர்பார்க்க முடியாது. இரண்டாவது வாரத்துல தினந்தோறும் விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல நிச்சயமா எதிர்பார்க்க முடியும். எந்த அளவுக்குங்க மழை பெய்யும் அப்படின்னா ஒரு மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். சில இடத்துல கனமழை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா காலை முதல் பகல் நேரங்கள் வரைக்கும் மழை பெய்யாது. அதுல 100% உறுதியாகி இருக்கிறது. காலை முதல் பகல் வரைக்கும் மழை கிடையாது. மாலை நேரங்களிலோ அல்லது இரவு மற்றும் நள்ளிரவிலோ தான் இந்த மழை பொழிவுங்கிறது அதிகமாக இருக்கும். அடுத்ததாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக இந்த ஜூலை மாதத்துல மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏதோ மழையே பெய்யாதது போலையும் வெயிலுடைய தாக்கம் ஏதோ அதிகமாக இருக்கிறது போலையும் தான் தெரியும். நிச்சயமாக நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத இந்த பகுதிகளுக்கும் நம்ம சொல்லிடுறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே நமக்கு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாகிறோம். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் வரும் நாட்கள்ல மழை சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சரி, எங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை பதிவாகும் அப்படிங்கிற தகவலையும் பார்த்துடலாம். மிதமான மழை பொறுத்தவரை வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், குறிப்பாக காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். வரும் நாட்களில் பாருங்க, மழை வாய்ப்புகள் தீவிரம் அடையும் வேலூர் மாவட்டத்தில். நம்பிக்கையோட இருங்க, சீக்கிரத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது விரைவில் அதிகரிக்க வாய்ப்பு. ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழை சீக்கிரத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். இந்த ஜூலை மாதத்தை சாதாரணமா நம்ம எடுத்துக்க வேண்டாம். அடுத்தடுத்து வரும் நாட்கள் நீங்க வேணா பாருங்க, ஜூலை இரண்டாவது வாரத்துக்குள்ள நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்துல பல்வேறு பகுதிகள், அதுல குறிப்பா திருவண்ணாமலையினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகள், இந்த வந்தவாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், செய்யாறு இந்த போன்ற இடங்கள், அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் அவ்வப்போது மிதமான மழை மாலை அல்லது இரவு நேரங்களில் படிப்படியாக அதிகரிக்கும். தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை உண்டு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு, பாபநாசம் போன்ற இடங்கள்லாம் அவ்வப்போது மழை வாய்ப்புகளும் இனி வரும் நாட்கள்ல மாலை அல்லது இரவு நேரத்தில் பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளில் பகுதியாக மழை வாய்ப்புகள் மிதமான மழையாக இனி வரும் நாட்கள்ல எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற இடங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையுமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே பெரும்பாலான பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். பெய்யாத பகுதிகள் மழை இதுவரைக்கும் சரிவர எங்கெல்லாம் நமக்கு மீண்டும் நமக்கு தொடங்காமல் இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில மறுபடியும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிக்கும். ஆனால் இப்போதைக்கு வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு மற்றும் அதி கனமழை இந்த மாதிரி உங்களுக்கு எச்சரிக்கை எதுவும் கிடையாது. சாதாரண ஒரு மிதமானதிலிருந்து கனமழை தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி பெரிதளவுல நமக்கு கனமழை அப்படிங்கிறதெல்லாம் மேற்கு தொடர்ச்சியில இருக்க போறதில்லை. ஓரளவுக்கு மட்டுமே நமக்கு மழையானது இருக்கும்.
தென் மாவட்டங்களில் அநேக பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் பெரும்பாலும் பகல்ல வெயில் காணப்பட்டாலும் மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் லேசான மழை, மிதமான மழைன்னு பகுதியாக இருக்கும். உதாரணமாக ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல்ல ஆங்காங்கே பகுதியாக மிதமான மழை பொழிவுகளும் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அதிக அளவில் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது பெருசாக இருக்காதுங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறதில்லை. எல்லா இடங்கள், எல்லா மாவட்டங்கள் எடுத்து பார்த்தாலுமே குறைஞ்சது மிதமான மழை, அதிகபட்சம் பகுதியாக கனமழை மட்டும்தான் பதிவாகும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். கர்நாடகாவில் தொடர்ந்து கனமழை நீடிக்க போகுது. இதனால அணை பகுதிகளில் மேட்டூர் அணைக்கு நீர் வரத்தும் கணிசமாக மீண்டும் உயர்ந்து காணப்படும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கர்நாடகாவிலிருந்து திறக்கக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கர்நாடகாவில் தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ஜூலை மாதத்துல 2வது மற்றும் 3வது வாரத்தில் பருவமழை மீண்டும் கர்நாடகாவில் தீவிரமடையும். அப்போ 2வது மற்றும் 3வது வாரத்துல பருவமழை மீண்டும் தீவிரமடையும் போது மேட்டூருக்கு அதிக அளவு தண்ணீர் பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவிலிருந்து திறப்பாங்க. தொடர்ந்து அதை நம்ம எதிர்பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலங்கள் ரெட் அலர்ட் உறுதியாகி இருக்கு. மகாராஷ்டிரா ரெட் அலர்ட், மத்திய பிரதேஷ், ஒரிசா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள் மிக கடுமையான மழை பொழிவை இனி வரும் நாட்களிலும் சந்திக்கும். பருவமழை பொறுத்தவரை தொடர்ந்து மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்கள், அதை தொடர்ந்து வட மாநிலங்கள்ல பல்வேறு பகுதிகளில் தீவிரமாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த ஜூலை மாத இறுதி மற்றும் 3வது வாரங்கள்ல ஆந்திர மாநிலங்கள்ல பருவமழை கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். குறிப்பா தெலுங்கானா மற்றும் வடக்கு ஆந்திரா பகுதிகள், தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் ஜூலை 3வது மற்றும் 4வது வாரத்துல தீவிரமடையும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழையானது ரொம்ப தீவிரமா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு, அதி கனமழையெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.